நமச்சிவாய வாழ்க. குழந்தைகளா, அப்புறம் நேற்று அந்த சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்களா, இன்றைக்கி தான் அந்த சண்டை முடிஞ்சுது. எந்த சண்டை? அந்த சோமசுந்தர கடவுள் ஒரு வேடரை போட வந்து அந்த சோழ மன்ற அரசனை வந்து சண்டையிட்டு துரத்த அந்த வடநாட்டு அரசர்கள் என்ன பண்ணாங்க? சோழனை போக விடாமல் தடுத்து பாண்டியனுடைய வீரர்களிடத்து கடுமையாக அம்புகளை எய்து சண்டையிடுகிறார்கள். உடனே வேடரான நம் சொக்கனார் என்ன பண்ணார்? அதையெல்லாம் அழித்து இன்னொரு அம் மாற்றம்பு போட்டு எல்லாவற்றையும் அழிச்சிட்டாங்க. சோழன் என்ன பண்ணான்? புறமுதுகிட்டு ஓடிட்டார். அந்த வடநாட்டு அரசரெல்லாம் போரில் இறந்து விழுந்தார்கள். அதற்கு பிறகு நம்முடைய வேடர் என்ன பண்ணார்? யாரு? சொக்கநாதர். அப்படியே பாண்டிய மன்னன் வங்கியசேகர பாண்டியன் முன்னால் நின்று அப்படியே சிரிச்சுக்கிட்டு, அவர் ஒரு சிரிப்பு சிரிப்பார் இல்லையா, நம்மாள் சரியான கெத்தா அப்படி லேசா அந்த நடராஜா பார்த்துருக்கீங்களா? நடராஜா ஒரு மாதிரி இப்படி குறும் சிரிப்பாக சிரிச்சிட்ருப்பார், சின்னதாக சிரிச்சிட்ருப்பார். அப்படி பாண்டியனை பார்த்து சிரிக்கிறார். சிரிச்சுட்டு திடீர்னு மறைஞ்சு விடுறார். உடனே வங்கியசேகர பாண்டியன் என்ன பண்ணார்? பெருமகிழ்ச்சி அடைந்தார். நம்முடைய சொக்கநாதர் ஆலயத்திற்கு வந்து இறைவனை தொழுது பல்வேறு திருப்பணிகளை செய்து நீதி தவறாமல் ஆட்சி செஞ்சிட்டு வராங்க கண்ணு. இந்த பாண்டியர்களில் சந்திரவம்சத்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சோமசுந்தர பாண்டியனாக வந்தார் சிவபெருமான், அவனுடைய அந்த சோமசுந்தர பாண்டியனாக வந்த இறைவனுடைய வழித்தோன்றல் பேரம்பேத்தி அப்படியே அந்த பரம்பரையானவர்கள். அதனால இறைவன் வந்து பாண்டிய மன்னனுக்கு சண்டையப்பெல்லாம் வந்து உதவி செய்வார். இந்த வரலாற்றுக்கு முன்னையே நம்ம சில இடங்களில் பார்த்துருக்கோம். சோழர்கள் படையெடுத்து வந்த பொழுது பாண்டியர் பகுதியில் தண்ணீர் வைத்து தண்ணி பந்தல் வச்சதும் சோழனை இழுத்துட்டு போய் மடுவில் வீழ்த்தினதும் நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த இடம் கதை இல்லையா? இந்த சம்பவம் எங்கே நடைபெற்றது? இந்த சண்டை நடந்ததில்லை கண்ணு. அந்த இடம் அழகர் மலைக்கு அருகில் இருக்கும் சுந்தரராஜபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்தது.
இப்படி இருந்தா கண்ணு இந்த வங்கியசேகர பாண்டியன் என்ன பண்ணார்? சந்தோஷமா ஆட்சி செய்து வருகிறார். அப்ப இந்த பிரம்மதேவர் இருக்கார் இல்லையா கண்ணு, யாரு பிரம்மதேவர்? யாரா கோவி? யாரு? ஆ அந்த கோமுகத்துக்கு நேராக சாமி அபிஷேகத்தை தவிர நாலு தலையோட ஒருத்தர் இருப்பார் இல்லை, அவரு அவர் என்ன பண்ணாரு? பத்து அசுவமேத யாகம் செய்து முடிக்கிறார். அசுவமேதம்னா தன்னுடைய குதிரையை வந்து நாடு நாடாக அனுப்புறது கண்ணு. அந்த நாட்டை அந்த குதிரையை யாராவது பிடிச்சிட்டா அவங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது. அது மாதிரி பத்து அசுவமேத யாகம் செஞ்சுறார். செஞ்சு முடிச்சதும் நீராடுவதற்காக என்ன செஞ்சார்? பிரம்மாவுக்கு மூன்று மனைவிகள். அது என்ன நம்ம சாமிங்கெல்லாம் ரெண்டு மனைவி மூணு மனைவின்னு வச்சிருக்குல்ல, கிண்டல் அடிக்கிறாங்கல்ல. அது என்ன தெரியுமா? இறைவனுக்கு எழுவகை ஆற்றல் இருக்குன்னு, ஏழு விதமான ஆற்றல். ஆற்றல்னா சக்தி. அந்த எழுவகை ஆற்றல்களை இறைவனுடைய அவதாரத்திற்கு தகுந்தாற் போல ஒரு மனைவி, இரண்டு மனைவிலாம் படைக்கிறாங்க. அது எப்படின்னா, முருகன் இருக்கான் இல்லையா, முருகனுடைய கையில் இருக்கிறது ஞானவேல். முருகன் வந்து ஞான சக்தி. ஞான பழத்துக்காக தானே பழனியில கோமணத்தோட நின்று தவம் செய்தார் முருகன் இல்லையா, கோச்சிட்டு இருந்தார் இல்லை. அப்ப முருகன் யாரு? ஞானம், ஞானத்தின் வடிவு முருகன். அந்த வல்வி வள்ளி வந்து குறத்தி, நம்மளாட்டம், என்னாட்டம் இல்லை உங்களாட்டம், உங்களாட்டம் இல்லையா? சரி, நம்ம கோபி மாதிரி மீன் திங்கிற பசங்கன்னு வச்சுங்களேன். கோபி மீனை தின்னா வள்ளி மானை திம்பா, காட்டில் தானே இருந்தா. அந்த வள்ளி பார்க்கறதுக்கெல்லாம் ஆசைப்படுறவ, அதனால தான் முருகனை பார்த்து ஆசைப்பட்டா. ஆக நம்முடைய ஆசை இருக்கு இல்லையா, இச்சை, அதுக்கு இச்சா சக்திங்கிறது வள்ளி. முருகன் ஞான சக்தி, வள்ளி இச்சா சக்தி. தெய்வ யானை யாரு? செயல்படுத்தக்கூடிய செயல்திறன் தான் கிரியாசக்தின்னு பேர். இது போல மூன்று இரண்டு சக்திகள் முருகப்பெருமானுக்கு. பிரம்மாவுக்கு கல்வி, கலைகள், மந்திரம், இது மூன்றும் மூன்று மனைவிகள். சரஸ்வதி கல்வி, சாவித்திரி என்ன கலைகள், காயத்ரி மந்திரம். இந்த மூன்று பேரும் அவருடைய மனைவிகள். இவங்க மூணு பேரோட நம்ம பிரம்மா என்ன பண்றாரு, கங்கையில் நீராட போயிட்டு இருக்காரு கண்ணு. வழியிலே நம்ம சரஸ்வதி அம்மையார் இருக்கார் இல்லையா, அவங்க வீணை வச்சுக்கிட்டுல இருப்பாங்க.
இவங்க வீணை, அவங்க அப்படின்னா இசை வல்லுனர் தானே, இசையில் சிறந்தவங்க தானே. அந்த அம்மா அப்படி போயிட்டுருப்ப ஒரு பெண் இசை வாசிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து சரஸ்வதி கொஞ்ச நேரம் நின்றுட்டார். உடனே நம்மால் பிரம்மதேவர் என்ன பண்ணார், சரி அவ கேட்டு வரட்டும் அப்படி. அவளே ஒரு இசை வல்லுனி, வல்லுனி இசை ஸ்கில்டு, மியூசிக் ஸ்கில்டு. அவ வந்து அந்த இசை கேட்டு வந்து போயிட்டாரா. அவங்க ரெண்டு பேரோட குளிச்சுட்டு வர்றாங்க. அப்புறம் அந்த குளிச்சுட்டு வர்றப்ப நம்ம சரஸ்வதி அவங்க வந்தாங்க. சரஸ்வதி அம்மையார் வந்துட்டு பிரம்மா பார்த்துக்கிறார், என்னை விட்டு நீங்கள் எப்படி குளிக்கலாம் அப்படின்னு கேட்குறோம். கண்ணு கேட்பாங்களா இல்லையா? மூணு நாலு பேர் குளிக்க போகிறோன்னு வச்சுக்க, ஒருத்தரை விட்டுட்டு ரெண்டு பேருக்கு மூணு பேர் குளித்தா சண்டை போடுவாங்களே. அப்படி அந்த அம்மா என்ன பண்ணாங்க, என்னை விட்டுட்டு நீங்கள் எப்படி குளிக்கலாம், நீராடலாம் அப்படிங்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது கண்ணு. குளித்தல்னா சொம்பில் தண்ணி மொண்டு, சொம்புலையோ மக்குலையோ தண்ணி மொண்டு தலையில் ஊற்றிக்கிற பேர் குளித்தல். நதியில் குளிக்கிறதுக்கு நீராடுதல்னு பேர். என்ன பேர்? நீர் ஆடுதல். நீரில் நம்ம என்ன பண்ணுறோம், ஆற்றுல போய் ஜ ஜிங்கி ஜிங்கின்னு ஆடுறோம்ல. டேய் அப்படிதான்டா வாய்க்காலில் குதிச்சிட்டு இருந்தீங்க தன்வந்திரி, எல்லாம் கால்வாயில் குதிச்சிங்களா இல்லையா காலையில்? அதுக்கு என்ன பேர்? நீரில் ஆடுனா நீர் ஆடுதல் இல்லையா? அதனால நதியில் நாம் வந்து குளிக்கிறது கிடையாது. நான் நதியில் குளித்தேன்னா நதியில் உட்காந்துட்டு டப்பா வச்சுக்கிட்டு ஒரு சொம்பு வச்சு மொண்டு முண்டா ஊற்றிக்கிறோம், இல்லை இல்லை. அதனால இதுக்கு நீராடுதல்னு பேர். அதனால அந்த அம்மா கேட்குறாங்க பிரம்மதேவரை பார்த்து, என்னை விட்டுட்டு நீங்கள் எப்படிங்க நீராடுனீங்கிறாங்க. அதுக்கு பிரம்மா சொல்கிறாரு, நீ அங்கே ஒரு அம்மா இசை வாசிக்கிறத கேட்டு அங்கே நின்றுட்டு இருந்த, ஆனால் நீ வந்து எங்கிட்ட கோச்சிக்கிற. இப்படி உன் தவறை உணராமல் என் என் மேல் நீ கோபப்பட்டதுனால நீ நிறைய மனித பிறவி எடுப்பாய் அப்படின்னு சாபம் கொடுத்தார் கண்ணு. ஐயோ, மனித பிறவினா எவ்வளோ டேஞ்சரஸ் தெரியுமா? ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. அம்மா வயிற்றுல நம்ம இருக்கோமா இருந்தோமா ஒரு காலத்தில்? ஃப்ரீயாக காலையில் வயிறு ஃப்ரீயாக இருக்கும். மத்தியானம் அம்மா என்ன பண்ணுவாங்க, சோறு சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு தான் அந்த சோறு வெயிட்டெல்லாம் அம்மா வயிற்றுல கர்ப்பப்பையில் இருக்கிற நம்மளை அழுத்தும். அப்புறம் அதெல்லாம் மலைக்குடலில் சேர்ந்து அதுவும் அழுத்தும். அது இல்லாத அம்மா வயிற்றுல இருக்கிற அந்த தண்ணி சிறு ஆனால் நாற்றம் அடிக்குமா கண்ணு. அப்படி அந்த நாத்தமான அம்மா வயிற்றுல பிறந்து வளர்ந்து ஏடா ஸ்கூல் போக சொல்லி அப்பா கிட்ட அடி வாங்கி அப்படி பெரிய ஆளாகி வீட்டம்மா ஒழுங்காக வாய்க்கலைன்னா ஒடி ஒழுங்காக வேலைக்கு போய் சம்பாதம் வீட்டம்மா கிட்ட அடி வாங்கி ஒழுங்காக பிள்ளைங்களை படிக்க வைக்கலாம் பிள்ளைங்கிட்ட திட்டு வாங்கி எவ்வளோ கொடுமை இல்லை மனித பிறவி. இதை யோசிச்சாங்க நம்ம சரஸ்வதி. அஜ்ஜோ சாமி என்னை மன்னிச்சிருங்க, என்ன உங்கள் மனைவி இல்லையா, நான் உங்கள் வீட்டுக்கார் இல்லையா சாமி, நான் போய் மனித பிறவி எடுக்கலாமா சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட அப்படியே பவ்யமாக கேட்குறாங்க கண்ணு. அதற்கு பிரம்மதேவர் என்னங்கிறாரு, உன் உடலாகிய எழுத்து ஐம்பத்தொன்று, தமிழ் எழுத்து எத்தனை? உயிரெழுத்து, மெய்யெழுத்து எல்லாம் சே உயிர்மெய் எழுத்து. இதனுடைய அடிப்படை எழுத்துக்கள் கூட்டினா ஐம்பத்தி ஒன்று. அகர முதல் ஆகாரம் ஈராகிய நாற்பத்தெட்டு. ஆ அப்படி அது வரும், அது இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கலாம். உன்னுடைய உடலாகிய முதல் எழுத்து ஐம்பத்தொன்றில் அ அப்படிங்கிற எழுத்துலேருந்து ஆ அப்படிங்கிற எழுத்து வரைக்கும் நாற்பத்தி எட்டு புலவராக பூமியில் தோன்றி இருப்பாங்க. அந்த அகரத்துக்கு முதல்வன் யாருன்னா சோமசுந்தர கடவுள். அவரும் என்ன பண்ணுவாரு, அவரும் ஒரு புலவராய் இருந்து புலவராய் தோன்றி அந்த சங்க பலகைன்னு பேர் இருக்குன்னா, அப்போல்லாம் பலகையில் தான் உட்காருவாங்க, சேர்லாம் கிடையாது. அந்த சங்க பலகை அது வந்து தகுதியுடலுக்கு இடம் கொடுக்குமா, மற்றவங்களை உட்கார விடாது, டமால்னு தூக்கி போட்டுருமான்னு வச்சுக்கவே. அந்த சங்க பலகை மேலிருந்து சாமி என்ன பண்ணுவார், அந்த புலவரின் உள்ளத்தில் நின்று தமிழ் புலமையை தோற்றுவித்து அருள்வார் அப்படிங்கிறார் கண்ணு. அதாவது தமிழ் மொழி, தமிழில் இசை பாடல்கள்லாம் இருக்குல்ல கண்ணு, பெரிய புராணம், திருவிழா, இதெல்லாம் வந்து அவர் தோற்றுவித்து அருள்வார் இறைவன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பிறகு நீ பிரம்மலோகத்துக்கு வந்து என்னை அடைவாய் அப்படின்ட்டான் கண்ணு. அவ்வாறே உயிரெழுத்து பன்னெண்டா, என்ன மெய்யெழுத்து பதினெட்டா, முப்பதாச்சா? உயிர்மெய் எழுத்து எத்தனை? பதினெட்டா? உயிர்மெய் எழுத்து பதினெட்டா? இந்த கதையை கேட்குற யாரோ ஒருத்தர் எனக்கு கரெக்டான விட சொன்னீங்களா, உங்களுக்கு ஒரு பரிசு காத்திருக்கு. என்ன இந்த உயிர்மெய் எழுத்து பதினெட்டு, இப்படி நாற்பத்தி எட்டும் என்ன ஆயிடுச்சு? நாற்பத்தி எட்டு புலவர்களாகி உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் பயின்று பல நாடுகளுக்கு சென்று புலமையால் அந்த நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஜெயிச்சுட்டு நம்ம மதுரைக்கு வந்தாங்க. நம்ம சாமி என்ன பண்ணார், சோமசுந்தர கடவுள் இவரும் ஒரு புலவராக மாறி அவங்கள கூட்டிக்கிட்டு மதுரை போகிறார். மதுரை போனால் அவர் புலவர் கூடவா இருப்பார், அவர் சாமி ஆயிட்டார். சா அந்த சாமி சொக்கனாருடைய திருமேனியில் போய் சயனம் அரைஞ்சிட்டார் கண்ணு.
அப்புறம் பாண்டிய மன்னன் என்ன பண்ணுறான், வங்கியசேகர பாண்டியன் அந்த புலவருக்கு நிறைய பரிசெல்லாம் கொடுத்து சங்க மண்டபம் ஒன்றை உண்டாக்கினான். மீனாட்சி சொக்கநாதர் கோயிலில் கண்ணு, மதுரையில் அங்கே தமிழ்ச்சங்கம்னு ஒன்று இருக்கும். எங்கன்னா அந்த துர்க்கை சித்தர்லாம் இருக்காங்கல்ல கண்ணு, சொக்கநாதருடைய கோயிலுக்கு பின்னால் நீங்கள் வலம் வரும் பொழுது கவனிச்சிங்களா, தமிழ்ச்சங்கம்னு இருக்கும். அங்கே இன்றைக்கும் அந்த புலவரெல்லாம் இருக்காங்கடா தங்கம், சாமி இருக்கார் தெரியுமா தலைவரா. அப்படி அந்த சங்க மண்டபத்தை யார் உண்டாக்கினார்னா இந்த வங்கியசேகர பாண்டியன் உருவாக்குறார். அந்த புலவரோடு யார் வந்து ஜெயிச்சு சண்டை போ சொற்போர் புரிந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பெரிய சங்கத்தில் சேர்த்திக்குவாங்கங்கிறாங்க. ஆனால் என்னாச்சு, அந்த புலவருடன் வாது செய்த வேற நாட்டு புலவரெல்லாம் தோற்று போய் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க கண்ணு. சங்க புலவர்களால் ஏனைய இவங்க வந்து சேர்ந்ததும் ஏற்கனவே சங்க புலவர்கள் நிறைய புலவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த தமிழ்ச்சங்க புலவர்கள் அனைவரையும் என்ன பண்ணிட்டாங்க, வாரா இவங்க நம்மளை ஜெயிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு பொறாம பிடிச்சிட்டாங்க கண்ணு. எப்படியாவது இந்த சங்க புலவர்களை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்ட்டாங்க. அந்த அவங்களும் யாரு, நம்ம சொக்கநாதருடைய சபையில் தமிழை படித்த தமிழ் புலவர்கள் தான். அவங்க என்ன பண்ணாங்க, போய் எல்லாரும் இப்படி எங்ககிட்ட ச நம்ம புலவர்கள் யார், இந்த சங்க புலவர்கள் போய் சோமசுந்தர கடவுளை புலமையை உள்ளபடி அளக்கவல்ல, யார் உண்மையான புலவர், யார் டுபாக்கூர் புலவர். டுபாக்கூர்னா என்ன, பொய்யா அடுத்தவன் எழுதின கவிதையை திருடி இவன் பாட்டுன்னு சொல்லிக்கிறவன் பொய் புலவர். மெய்ப்புலவர் யாருன்னு கண்டுபிடிக்க நீங்கள் எங்களுக்கு ஒரு சங்க பலகை தரணும் அப்படின்னு சொக்கனார்கிட்ட வேண்டிக்கிறாங்க. சிவபெருமானும் ஒரு புலவராக வந்து ஒரு பலகையோட தோன்றி அந்த புல பலகை என்ன பண்ணுறாரு, சங்க புலவர்கிட்ட கொடுத்துட்டார் கண்ணு. இந்த சங்கப்பலகை எப்படி இருக்குன்னா ஒரு அடி நீளம் சதுரமாக இருக்கும், வெள்ளை வெளியேன்னு இருக்கும் கண்ணு. என்ன அறிவு அறிவு எவ்வளோ தூய்மையானதோ அப்படி இருக்கும். ஆனால் அது மந்திர சக்தி கொண்டது. ஏன் எப்படி தெரியுமா, சொக்கனார் கூட சும்மா கொடுத்துருவாரா? எக்ஸாம் வைக்கிறவங்க எப்படி கஷ்டமான கேள்வி கேட்குறாங்க, அது மாதிரி அந்த பலகையில் ஏறி நின்னா அவனுக்கு எவ்வளோ திறமை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அது நீண்டுக்கிட்டே போகும் கண்ணு. அறிவுத்திறனுக்கு ஏற்ப அது ஒவ்வொரு மூலமாக வளர்ந்து அவங்க உட்கார அளவுக்கு இடம் தரும் கண்ணு. இந்த பலகையை வந்து கொண்டு போய் சங்கத்தில் வச்சு இந்த பொறாமை படித்த புலவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு என்ன நீங்கள் வந்து அவர்களுடைய அவர்களை தேர்வு செய்யுங்கன்ட்டு சொக்கர் வந்து என்ன பண்ணிட்டாரு, மறைந்தருளினார். அதனால் இறைவன் என்ன பண்ணார், அந்த பலகையில் நின்ன தமிழ் புலவர்களுடைய கர்வமெல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஏன்னா அதில் நின்னாவே இவன் எப்படியாப்பட்டாலும் இவனுக்கே தெரிஞ்சிடும், கீழே இறங்கிடுவான். அதற்கு பிறகு அவங்களும் தமிழ் தொண்டு செய்தார்கள். இந்த பலகையை பெற்றுக்கொண்ட சங்க புலவர்கள் என்ன பண்ணாங்க, இந்த சங்க புலவர்கள் இந்த சங்க புலவர்கள் என்ன பண்ணாங்க, ஜாலியாக இது மாதிரி பறவைகள் கத்துற மாதிரி விசில் அடிச்சுட்டு என்ன பண்ணுது, ஒரு ஃபோன் வந்துடுச்சு, உங்களெல்லாம் சமாளிக்கணும்ல. ஒரு இறைவனே வந்து ஒரு பலகை வச்சு இதில் இந்த பலகை யாரை ஏற்றுக்குதோ அவங்க பெரிய ஸ்கில்டன்ட்டாக அவங்க சும்மா இருப்பாங்களா? அந்த பலகையை வாங்கி அதுக்கு வாசனை திரவியங்கள் தடவி பூஜை செய்து வழிபட்டு வணங்குறாங்க. முதல்ல நக்கீரர் அதன் மேல் நின்னார், அப்புறம் கபிலர், அப்புறம் பரணர் முதலிய புலவர்கள் ஏறி நிற்கிறாங்க. அந்த பலகை ஒவ்வொருவருக்கும் ஒரு முழ இடம் கொடுத்து மூணு பேரும் கொடுத்தது. அவரவர் அவங்க திறமையை அளந்து காட்டிருச்சு. இந்த தெய்வ புலக பலகையை பெற்ற சங்க புலவர்கள் என்ன செஞ்சாங்க, பெருமையில் சிறந்தவராக விளங்குனாங்க. இந்த நாற்பத்தெட்டு புலவர்களும் தன்னுடைய சொந்த கவி பாடும் திறனால் கணக்கிலடங்காத நிறைய தமிழ் பாடல்களை இயற்றி என்ன சந்தோஷமாக வாழ்ந்தாங்க கண்ணு. சொல்வளம் பொருளழகு இப்படி அந்த பாடல் யாருமே குறை சொல்ல முடியாததாக இருந்தது. எந்த பாடல் யார் பாடுனே தெரியாது, அப்படி நிறைய பாடினாங்க. இதையெல்லாம் என்ன பண்ணார் நம்ம சோமசுந்தர கடவுள் வந்து ஆராய்ந்து இது இது உங்களுக்குன்னா அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டாரு கண்ணு. இந்த சூழ்நிலையில் என்ன நடந்ததுன்னா, இந்த வங்கிய சேகர பாண்டியன் இருக்கார் இல்லையாடா தங்கம், அவர் சிவனடி சேர்ந்துட்டார்.
ஒவ்வொரு வருஷமும் நம் தமிழ் மொழி தோன்ற இறைவன் இவ்வாறு ஒவ்வொரு பிரளயத்துக்கு பிறகும் நிறைய செஞ்சிருக்கார் கண்ணு. என்ன இந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னா, நான் முன்ன சொன்ன இடத்துல, முன்பு சொன்ன அதே இடத்துல அப்படின்னு இருந்துச்சா? சரி, இருக்கட்டும். இப்படி அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த என்ன பாண்டியன், அந்த பாண்டியன் பேர் எடா கண்ணு? வங்கி சேகர பாண்டியனா வங்கிய சேகர பாண்டியனா? டேய் சொல்லுங்கடா அவனை, நாளைக்கு எக்ஸாமில் சொல்லாதுன்னு பேசுகிறேன். இந்த வங்கிய சேகர பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவர் இறையடி சேர்ந்த பிறகு அவருடைய மகன் வங்கிய சூடாமணி பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து பிறந்தார் கண்ணு. அவர் என்ன செய்வார்னா, சண்பக பூக்கள் நிறைய ஒரு நந்தவனம் வச்சு அதில் தினந்தோறும் பூ பறித்து கொண்டு போய் சொக்கநாதருக்கு சண்பக மாலை சூட்டிக்கிட்டு வரார். அதனால் இந்த வங்கிய சூடாமணி பாண்டியருக்கு என்ன பேர் வந்துருச்சுன்னா சண்பக பாண்டியன் அப்படின்னு பேர் வந்துருச்சு கண்ணு. அப்புறம் நிறைய பேர் சண்பக சுந்தரர் அப்படிங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சண்பக பூ கொடுத்தனால சண்பக பாண்டியன் அப்படி. செண்பகப்பூடா சண்பகப்பூ இல்லை, சே சே செண்பக பாண்டியன் என்று பேர் வந்துருச்சு. இந்த பாண்டியன் என்ன பண்ணாரு, ஒரு நாள் அப்படியே நந்தவனத்தில் அவங்க துணைவியாரோட மனைவியோட என்ன பண்ணுறாரு, அப்படியே நடந்து போயிட்டுருக்கார். அங்கே ஒரு புதுமையான வாசனை அடிக்குது கண்ணு. அரசனுக்கு சண்பக பூக்கள் இருக்கிற இடத்துல சண்பக பூ வாசனை தானே அடிக்கும், இது எல்லாம் அது புது வாசனையாக இருக்கு அப்படின்னு நினச்சான். இந்த புது வாசனை எங்கேருந்து வருதுன்னு சுற்றி முற்றி பார்த்தான். அது அவன் மனைவியுடைய கூந்தலில் இருந்து அந்த வாசனை வந்துச்சு. பார்த்துட்டு அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இந்த மனம் நம் வீட்டுக்காருடைய முடியில இயற்கையாக இருக்கா செயற்கையாக இருக்கா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருச்சு கண்ணு. உடனே இந்த சந்தேகத்தை போக்கிக்க தமிழ்ச் சங்கத்தில் போய் புலவர்கள்கிட்ட, என்னங்க இப்படி எனக்கு ஒரு அறிவில் குழப்பம் வந்துருச்சு, என் மனைவி கூந்தலுக்கு இயற்கையாக முடிக்க வாசனை இருக்கான்னு கேட்டான். இது யாருக்குமே புரியல. என்னடா இந்த அரசன் இப்படி மெண்டல் ஆயிட்டானே, ஒரு புது வாசம் வந்து அது மனைவி தலையிலேருந்து எப்படி தானே வரும், வேர்வ நாத்தெல்லாம் வரும், அரசன் ஏன் இப்படி ஆயிட்டாரு அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான கேள்விக்கெல்லாம் எதுக்குடா பதில் சொல்லணுன்ட்டு அவங்க யாரும் பதில் சொல்ல கண்ணு.
அப்புறம் அப்புறம் அரசன் என்ன பண்ணார்? தன்னுடைய அரண்மனை ஊழியரை அழைத்து, என்னுடைய மனைவியின் கூந்தலுக்கு மனம் இருக்கிறது, இயற்கையா செயற்கையான்னு யார் விளக்குறாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் பொற்காசும் என்ன அரண்மனையில் கௌரவம் வழங்கப்படும்னு தண்டோரா போட சொன்னாங்க. உடனே அந்த தண்டோரா போடுற போய் நாட்டு மக்களுக்கு ஒரு சினிமாவில் காட்டுவாங்களே அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். போய் இது மாதிரி அரசருக்கு ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை தீர்த்து வைப்பவர்களுக்கு ஆயிரம் பொற்கிழி வழங்கப்படும் டம் டம் டம்னு வாசிட்டே போனாங்க. நானும் கேட்டுட்டு அவங்க பின்னால் போயிட்டுருக்கேன். நாளைக்கு அந்த ஆயிரம் பொண்ணு நமக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாமா? நம்மளும் போய் பார்ப்போமே. என்ன நமச்சிவாய வாழ்க்கை. எல்லாம் நல்லா இருங்கடா கண்ணுகளா. இன்றைக்கி உங்களை நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்கல, மன்னிக்கணும். எல்லாம் நல்லா இருங்க. நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.